இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நவரத்தின கல்லுங்க. நவம் அப்படின்னாலே ஒன்பது, அதாவது நவதானியம், நவ கிரகங்கள், நவ தோஷங்கள், நவரத்தினம். ஸோ இந்த மாதிரி நவரத்தின கல்லுக்கு ஒரு தனி ஒரு சக்தியே இருக்கு. நவரத்தின கல் மோதிரத்தை நம்ம போட்டுட்டோம் அப்படின்னாக்க நம்ம வாழ்க்கையின் உச்ச நிலைமைக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி தான். விருச்சிக ராசி மேஷராசிக்காரர்கள் நவரத்தின கல்லை தாராளமாக போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எல்லா ராசிக்காரர்களும் இதை போட்டுக்கலாம். இப்போ பவழ மோதிரம் போட்டுருக்கோம் என்னோட ராசிக்கு ஏற்ப அப்படின்னு நீங்கள் நினைச்சேன்னாக்க அந்த பவழ தோஷங்கள் என்னமாவது உங்களுக்கு இருக்கும் பொழுது நம்ம இந்த நவரத்தின கல் மோதிரத்தையும் போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த தாக்கம் நீங்கி நம்மளை கொஞ்சம் நல்ல தரமான நிலைக்கு இந்த கொண்டு போகக்கூடிய சக்தி இந்த நவரத்தின கல்லுக்கு இருக்கு. செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் உச்சம் இருக்கிறதுனால நவரத்தின கல்லை தாராளமாக எல்லாருமே போட்டுக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, எனக்கு ராசி தெரியாது, நட்சத்திரம் தெரியாது அப்படிங்கிறவா தாராளமாக இந்த நவரத்தின கல்லை போட்டுக்கலாம். இந்த ஒன்பது கற்களும் இதில் இருக்கிறதுனால நம்மளுடைய வாழ்க்கை தரம் கண்டிப்பான முறையில் உயரும். அது மட்டும் இல்லாமல் இது பியூர் ஐம்பொன்ல பண்ணி போடுறதுனால அந்த பாசிட்டிவ் எனர்ஜி கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். அதுவும் இல்லாமல் இது வெள்ளியிலையும் நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம். லேடிஸ்க்கு ஏற்ற மாதிரி, பெண்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல மாடலும், ஆண்களுக்கு ஏற்ற மாதிரி மாடலும் நம்ம வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்ஸ் அண்ட் கவின் ஜுவல்ஸில் தாராளமாக வாங்கிக்கலாம்.